Good morning, praise Lord, welcome to this video. இது ஒரு சண்டே கிளாஸ் பாடம்தான். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் வர்றது போல் எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம் அப்படி சொல்லிட்டு இந்த குடும்பத்தவர் பேசுவதை பார்க்கலாம். இது ஒரு சண்டே கிளாஸ் பாடம்தான். நான் ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா வந்து இது வந்து தினசரி போராட்டம் ஒவ்வொரு வீட்லேயும். இதை கூட கர்த்தர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரா அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு கொஸ்டினாக இருக்குது. நிறைய ஊழியக்காரங்க எல்லாம் கூட பார்த்திங்கன்னா வெளியே போய் பிரசங்கம் பண்ணுவாங்க, பெரிய பெரிய மீட்டிங்ஸு போடுவாங்க. ஆனால் வீட்டில் saint abroad but devil at home அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய விசுவாசிகளுடைய ஜீவியம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நான் 9ஆம் வகுப்பு படிக்கும்போது தினகரன் ஐயா எங்கள் ஊரில் மீட்டிங் போட்டாங்க. மந்தையில் சேரா ஆடுகளே அந்த பாட்டெலாம் அப்போ தான் வந்தது. அப்போ நான் கூட ஒப்பு கொடுத்தேன், நானும் அந்த கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள் அப்படி ஒரு வசனம் இருக்குது. அது போல் நமக்கு காரியங்களில் தெரியாததுனால நம்ம நிறைய நேரத்தில் சங்காரமாக ஆகக்கூடிய காலங்கள் இருக்குது. மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ அப்படி சொல்லிட்டு கூட வசனம் இருக்குது. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ முதல்ல காமிச்ச படம் பார்த்திங்கன்னா எண்ணத்தை புசிப்போம் எண்ணத்தை குடிப்போம் அப்படி இருக்குது இல்லையா? இது வந்து என்னுடைய கிச்சன். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், என்னுடைய கிச்சன் இது. இதில் வந்து நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். ஆனால் கூட இவ்வளோ சிங்கில் இவ்வளோ பாத்திரங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. அதோட வந்து நான் டெக்னிக்கல் பர்சனாக இருக்கிறதுனால I'm using gadgets like this. அதாவது டிஷ் வாஷர் அது மாதிரி கேட்ஜெட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ எல்லாருக்கும் இதெல்லாம் அஃபோர்டபுளாக இருக்காது, அல்லது நிறைய பேருக்கு இதில் யூஸ் பண்ண தெரியாது, அது மாதிரிலாம் இருக்கும். அதனால் நம்ம வீட்லேயும் அப்படி இருக்கிறாங்க. அது மாதிரி இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அதனால் எங்கள் வீட்டில் ஒரு பைத்தியம் இருக்குது. அது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வீட்டில் யாருக்குமே நல்ல ஹெல்த்துலாம் கிடையாது. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து யாக்கோபு மாதிரி எங்களுக்கு வந்து ரெண்டு ஒய்ஃபும் அவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ரெண்டு சர்வன்ட்ஸும் வேணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அவங்களுக்கு ஏன் ஸ்ட்ரென்த்து இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோசமான பழக்க வழக்கங்கள் அவங்கக்கிட்ட இருக்குது. பாதி பாதி நேரம் சண்டை சச்சரவு, கூச்சல், கொள்ளை, அசுத்தம், அந்த மாதிரியான காரியங்கள்லாம் அவங்களுடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. அதோட கஞ்சத்தனம், சிக்கனம் அப்படி சொல்லிட்டு இதுமாரி நல்ல புடவைகள்லாம் அவங்கக்கிட்ட இருந்தாலும் அவங்க வந்து அதை கட்ட மாட்டாங்க. ஏன்னா அது இன்னொரு நாள் ஏதோ ஃபங்க்ஷனுக்காக தான் அதை கட்ட முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அறியாமை உள்ள அந்த பைத்திய ஃபேமிலின்னு சொல்லலாம். இதுமாரி செலவுகள் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் எப்படின்னா, நகை, நிலம், அந்தமாரி ரியல் எஸ்டேட், வீடு அப்படி சொல்லிட்டு பெரிய பெரிய செலவுகளுக்காக திட்டம் போடுவாங்க. அன்றாடம் வந்து சரியாக சாப்பிட்றதில்ல, அதுமாரி அசுத்தமான நோய்வாய்ப்படுறது, அது மாதிரி கடன்கள் அது மாதிரி இருக்குது. யாரும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. இதுமாரி கடைசியில் வாஸ்துக்காரங்கிட்ட சொல்லி வீட்டை ரீமாடல் பண்ணதில் நிறைய காசு செலவாயிடுது. இதுமாரி அனாவசியமான செலவுகள் எக்கச்சக்கமாக ஏதாவது பிரச்சனை பெரிதாகி பாக்கி உங்கள் கற்பனைக்கே நான் விட்டுடுறேன். இது மாதிரி வீட்டில் தான் நான் ஒரு தேவனுடைய பிள்ளையாக நான் அங்கே போனேன். ஸோ இது மாதிரி வேலைகளை யார் செய்யறது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. சர்வன்ட்ஸு வந்தாலும் அவங்க உண்மையுள்ளவங்களாக இருப்பாங்களான்றது சொல்ல முடியல. ஸோ வந்து தேவனுடைய பிள்ளைகள் தான் உண்மையானவங்களாக இருக்காங்க, அவங்க எதிர்த்து பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எடுத்து போய் அங்கே சர்வெண்ட்டாக விட்டாங்க. ஸோ ஆனால் வந்து நம்ம சர்வெண்ட்டாக வேலை செஞ்சதுக்கு ஏதோ 20 ரூபாய் 25 ரூபாய் நமக்கு கொடுக்குறாங்க பெரியவங்க அப்படின்னு அந்த நம்ம வந்து அவங்களோட மோசமான உறவில் இருந்து தான் அந்த ரூபா வாங்கணுன்ற மாதிரி பேசக்கூடிய அந்தளவுக்கு மோசமான கேரக்டர்களை இருக்காங்க. அதனால் அந்த மாதிரி வீட்டில் சர்வெண்ட்டெல்லாம் நான் இருக்க முடியாதுன்னு என்னோடய படிப்பில் கவனம் செலுத்தி நான் இந்தளவுக்கு கர்த்தர் என்ன உயர்த்தி வச்சுருக்காரு. நம்ம கர்த்தரை தேடினா கர்த்தரை எங்கள் பிரதர் கிளிஃபோர்ட் குமார் சொல்லுவார், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார், ஆனால் நீங்கள் அவரை விட்டுட்டா அவரும் உங்களை விட்டுடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வசனத்தை அடிக்கடி சொல்லுவார். அதனால் நம்ம வந்து கர்த்தரை தேடினா கர்த்தர் பல மடங்கு நம்மளுக்கு ஆசீர்வாதங்களை கண்டிப்பாக தரதான் செய்கிறாரு. பெற்றுக்கொள்ளாது நம்முடைய அறியாமையினால தான். இதை நான் இன்றைக்கி ஷேர் பண்ண விரும்புகிறேன்.